வணக்கம். நெற்றிக்கண் செய்திகள். செய்தி வாசிப்பவர் GK Lidushana. முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தல். இரு சகோதரர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சகோதரர் ஒருவர் உயிரிழப்பு. குடும்பத் தகராறு காரணமாக 9 மாத குழந்தையை கிணற்றில் வீசி கொன்ற தாய். தமிழ் அரசியல்வாதி ஒருவரின் மோசமான செயல் பௌத்த தேரரால் அம்பலம். பலரையும் மெய்சிலிர்க்க வைத்த இலங்கை தமிழ் இளைஞரின் திறமை. தொடர்பான விரிவான செய்திகள். காப்போத்த சாதாரண தர பரீட்சை மே 6ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் மேலதிக வகுப்புகள், பாடங்கள் தொடர்பான குறிப்புகள், பாட விரிவுரை மற்றும் கருத்தரங்குகள் போன்றவற்றை நாளை செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சை தொடர்பான வினாக்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தல், கையேடுகள் வழங்குதல் மற்றும் அச்சிடப்பட்ட கையேடுகள் வழங்குதல் போன்ற செயற்பாடுகளும் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் இரு சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 17 வயதுடைய இளைய சகோதரன் 19 வயதுடைய மூத்த சகோதரரை கத்திரிக்கோலினால் தாக்கியதில் படுகாயமடைந்த மூத்த சகோதரர் இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இளைய சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை குறிப்பிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறு காரணமாக பெற்ற தாயினால் 9 மாத குழந்தை கிணற்றில் வீசப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று மகபாகே போலீஸ் பிரிவில் பதிவாகியுள்ளது. ராகம பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடைய தாயொருவரே குடும்ப தகராறு காரணமாக கோபத்தில் வீட்டிலுள்ள கிணற்றில் தன் குழந்தையை வீசியுள்ளார். தாயை மகபாகே போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய மாகாணத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாவிற்கு மேல் பெறுமதியான மதுபான அனுமதி பத்திரங்கள் இரண்டை பெற்றுக்கொண்டு அவற்றை திகன பகுதியைச் சேர்ந்த 2 வர்த்தகர்களுக்கு விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து திகன பிரதேச பௌத்த விகாரையொன்றின் மாநாயக்க தேரர் குறித்த வர்த்தகர்களை அழைத்து இது குறித்து வினவியுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை தமக்கு விற்பனை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இலங்கை இளைஞர் ஒருவர் இந்திய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் இசை போட்டியொன்றில் குரல் தெரிவு சுற்றில் போட்டியாளராக தெரிவாகியுள்ளார். மலையகத்தின் பதுளையை சேர்ந்த இந்திரஜித் என்ற இளைஞரை இவ்வாறு இசை போட்டி நிகழ்ச்சிக்கு தேர்வாகியுள்ளார். பிரபல பாடகர் SPBயின் தீவிர ரசிகரான இவர் பாடும் நிலாவின் பாடல்களை திறமையாக பாடியதை பார்த்தும் கேட்டும் இசை அரங்கமே ஆர்ப்பரித்தது. இந்திரஜித் குறித்த போட்டியில் பங்கு பற்றி சிறப்பாக பாடல்களை பாடியதுடன் நடுவர்களின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.